புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. சொல்லுங்க, என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. நேர்வழியா என்னை நேர்வழியா என்னை நடத்தினீ, நீதியின் பாதையில் நடத்தினீ. நேர்வழியா என்னை நடத்தினீ, நீதியின் பாதையில் நடத்தினீ. காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். சொல்லுங்க, என் காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் என் காரியம் வாய்க்க செய்தீர்,
காத்திட்டீர். என்னை கண்மணி போல் காத்திட்டீர்.
கடந்த நாட்களில் ஆண்டவர் நாம் செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணினாரே.
காரியம் கண்மணி போல்
சொல்லுங்க, காரியம் வாய்க்க செய்தீர், என் காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். இயேசுவே, என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை
வேறொன்றுமில்லையே
இந்த உலகத்தில் இல்லை. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை
ஒன்றுமில்லையே.
பாதங்கள் சறுக்கின வேளையில், பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீ. பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீ. பாரமெல்லாம் நீக்கினீ, என்னை பாடி மகிழ வைத்தீ. என் பாரமெல்லாம் நீக்கினீர்,
என்னை பாடி மகிழ
என் பாரமெல்லாம், என் பாரமெல்லாம் நீக்கினீர்,
என்னை பாடி மகிழ வைத்தீர்.
இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிற பாரங்கள் எல்லாம் நீக்கினீரப்பா.
என்னை பாடி மகிழ வைத்தீர்.
இயேசுவே, என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை இந்த உலகத்தில் இல்லையே.
வேறொன்றுமில்லை
என் இயேசுவே
பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லை.
ஹல்லேலூயா. மீண்டுமாய் சொல்லுங்க, இயேசுவே, என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் நான் ரட்சிக்கப்பட்டது உங்க கிருபப்பா, உங்க கிருபாண்டவரே.
பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதன் பாக்கியமே.
எத்தனையோ நேரங்களிலே எங்கள் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் உங்க கிருபையினால் எங்களை தாங்கிட்டீரே.
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
சொல்லுங்க, ஓ இயேசுவே,
என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதன் பாக்கியமே.
என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை,
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. இதை விடவும் பெரிதான மேன்மை.
பெரிதான மேன்மை ஒன்றுமில்லை.
சொல், இதை விடவும் பெரிதான, இதை விடவும் பெரிதான மேன்மை.
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
உண்மையா சொல்றீங்களா? கைகளை உயர்த்தி சொல்லுங்க,
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
வேறொன்று இல்லப்பா, வேறொன்று இல்லப்பா.
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
ஹல்லேலூயா. இதை விடவும் சொல்லுங்க, ஆண்டவரே, என் வீடு முழுவதும் உங்க பரிசுத்த ஆவியினால, உங்க பிரசன்னத்தால நிரப்பப்படட்டும்.
பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
ஹல்லேலூயா,
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
ஹல்லேலூயா. இதை விடவும் பெரிதான மேன்மை இல்லையே. ஹல்லேலூயா. 1000 நாட்களை பார்க்கிலும் சமூகத்தில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, உங்க சமூகம் எனக்கு போதும் அப்பா, உங்க பிரசன்னம் எனக்கு போதும் ஆண்டவரே. ஆண்டவர் உங்க பிரசன்னம் எனக்கு போதும் அப்பா. எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது, ஆண்டவருடைய பிரசன்னம் மாத்திரம்தான், ஆண்டவர் சமூகம் மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்தில் நாம் வரும்போதெல்லாம் அவர் நம்மை உருவாக்குகிறார். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை உருவாக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை இழந்தவைகளை எல்லாம் திரும்ப கொடுக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் நாம் எங்கே விழுந்து கொண்டிருக்கிறோம், எந்த காரியத்துல நாம் தவறி கொண்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவருடைய பிரசன்னம் சுட்டி காட்டும். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை வாழ்க்கையை மாற்றுங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்க பிரசன்னத்தை நான் வாஞ்சிக்கிறப்பா, உங்க பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறேன், உங்க சமூகத்தை நான் வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே உங்க சமூகத்தை நான் வாஞ்சிக்கிறேன், ஆண்டவரே, என் வீடு உங்க பிரசன்னத்தால நிரப்பப்படணும். ஒவ்வொரு நாளும் உங்க பிரசன்னத்தை நான் சுமக்கணும் ஆண்டவரே. நீங்க என்னோடு கூட இருக்கணும் அப்பா, நீங்க என்னோடு கூட இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது தான் மேன்மை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறது தான் மேன்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷதலஹந்தரா. கர்த்தருடைய பிரசன்னம் இல்லாதவைகள் இருக்கிறவை போல மாற்றும். ஹல்லேலூயா.